ஹவுதிஸ்க்கு எதிரான ரிட்டாலியேஷனை இஸ்ரேல் நேற்று நைட்டு ஒரு மோசமான முறையில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த போர்ட் ஆஃப் ஹொடைடான்றது ஏமனில் இருக்கக்கூடிய இரண்டாவது மிகப்பெரிய ஒரு துறைமுகம். இந்த துறைமுக பகுதியை அடித்தது மட்டும் இல்லாமல் ஒரு 21 நபர்களுக்கும் அதிகமான நபர்கள் இதில் பாதிப்படைஞ்சிருக்கலான்ற ஒரு செய்தி வெளியில் வந்திருக்கு. இப்போ ஹவுதிஸ் இதுக்கு என்ன ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, இது வரைக்கும் நாங்கள் இஸ்ரேல் மேலே ஒரு ஏர் பிளாக்கெடுன்றதை போட்டதில்லை. அதாவது நாங்கள் அவங்களோட கப்பல்கள் அடிச்சிருக்கோமே தவிர அவங்களோட வானூர்திகளையும் அவங்களோட வானூர்தி நிலையங்களையும் நாங்கள் அதிகமாக குறி வச்சு அடிக்க முயற்சி பண்ணதில்லை. ஸோ இஸ்ரேலோட இந்த ஒரு அக்ரஷனுக்கு நாங்கள் கண்டிப்பாக இஸ்ரேலோட ஏர்போர்ட்டை இதுக்கப்புறம் குறி வச்சு அடிப்போம், முடிஞ்சா இஸ்ரேல் அவங்கள பாதுகாத்துக்கிட்டோன்னு இன்னைக்கு ஒரு ஸ்டர்ன் வார்னிங்கையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். காசாவில் வெர்ஷன் 2.0ன்றது இஸ்ரேலால் இந்த இடத்துல ஆரம்பிக்கப்பட போகிறதுக்கு ஒரு தொடக்கமாக இது எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. Houthis and Israel. எப்போ ஹமாஸ் இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்சு இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சாங்களோ அதுக்கப்புறம் காசாவுக்குள்ள இஸ்ரேல் அவங்களோட ஒரு கோர தாக்குதலை இந்த இடத்துல தீவிரப்படுத்திட்டு இருந்தாங்க. ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனையில ஹமாஸுக்கு ஆதரவான்னு சொல்றதை விட இதுல காசாவுக்கு ஆதரவா, காசாவில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஆதரவா ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதி ரிபல் குரூப் இந்த ஒரு போராட்டத்தை குதிக்கிறாங்க. செங்கடல் வழியா தான் இஸ்ரேலுக்கு தேவையான பெரும்பான்மையான வர்த்தக கப்பல்களும் அவங்களோட செக்யூரிட்டிக்காக இந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஹவுதிஸ் என்ன பண்றாங்கன்னா, இந்த செங்கடல் வழியா இஸ்ரேலுக்கு யார் யாரெல்லாம் உதவி பண்றீங்களோ எங்களை தாண்டி தான் அந்த கப்பல்கள் அத்தனையும் போகணும். காசாவில் நடக்கக்கூடிய இனப்படுகொலைகளை முழுமையா நிறுத்துற வரைக்கும் நாங்கள் எந்த விதமான போர்க்கப்பலையும் இந்த பகுதியை தாண்டி போறதுக்கு அனுமதிக்க மாட்டோம்னு அவங்களோட அட்டாக்ஸை இந்த அக்டோபர் மாசத்துல இருந்து 2023 இருந்து இஸ்ரேலுக்கு எதிராக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது ரொம்ப பெருசா எப்போ மாறுதுன்னா, கடந்த வருஷம் ஜூலை மாசத்துல இதே மாதிரி இஸ்ரேலோட தலைநகரத்தை ஹவுதிஸ் தாக்குறாங்க. அதுல ஒரு நபரும் இறந்தாரு. ஒரு ட்ரோன் அட்டாக்ன்றது பண்ணப்பட்டுச்சு. 2000 கிலோமீட்டர் தாண்டி வந்த ஒரு ட்ரோனை இஸ்ரேல் டிடெக்ட் பண்றதுக்கும் டிடெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதை டிஃபெண்ட் பண்றதுக்கும் ஃபெயில் ஆனாங்க. அப்போ இதே ஹொடேடா போர்ட் மேல இஸ்ரேல் நடத்தின ஒரு ஏரியல் ஸ்ட்ரைக்ன்றது வரலாறுகள்ல ஒரு மோசமான தாக்குதலா பதிவாச்சு. இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு தாக்குதல்ல 60 நபர்கள் வரைக்கும் இறந்திருந்தாங்க. ஸோ ஹவுதிஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிற போராட்டத்தோட ஒரு கதை சுருக்கம்ன்றது இவ்வளவுதான். ஸோ சமீபத்தில் ஏற்பட்ட இந்த எஸ்கலேஷன்ஸ் எப்போ பெருசாச்சுன்னா, இஸ்ரேலோட சர்வதேச விமான நிலையமா இருக்கக்கூடிய இந்த பென்குரியன் ஏர்போர்ட்டை ஹவுதிஸோட ஹைப்பர்சானிக் பாலிஸ்டிக் மிசைலா கிளைம் பண்ணக்கூடிய பாலஸ்தீன் 2ன்னு சொல்லக்கூடிய ஏவுகணை அந்த இடத்துல ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துச்சு. இதுல எல்லா டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸையும், THAAD defence system, arrow defence system, இது எல்லாத்தையும் எவேட் பண்ணிட்டு இந்த ஒரு பாலிஸ்டிக் மிசைல் அந்த இடத்துல போயிட்டு அதோட இம்பாக்டை ஏற்படுத்துச்சு. எல்லாருமே ஸ்டன் ஆகி நின்னாங்க. ஏன்னா மிடில் ஈஸ்ட் மட்டும் இல்லை, உலகத்திலேயே one of the best missile shield program இருக்கிறது இந்த இஸ்ரேல் கிட்ட தான். அவங்களோட ஏரோ டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது அந்த அளவுக்கு டாப் டயர் சிஸ்டம். அதே மாதிரி அமெரிக்காவோட தாடுன்றது உலகத்தில் இருக்கக்கூடிய one of the best missile defence சிஸ்டம்னு சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் தாண்டி ஹவுதிஸால பெனட்ரேட் பண்ணி உள்ள போக முடியுதுன்றதை நிறைய பேரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஸோ இதுக்கு இஸ்ரேல் இப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்ற அந்த கேள்விக்கு அவங்க ரியாக்டும் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இந்த ஹவுதிஸோட தாக்குதல் எந்த அளவுக்கு பெரிய ஒரு சிக்னிஃபிகண்டாக இருந்ததுன்னா, இந்த டெர்மினல் 3 இருக்குல்ல, பென்குரியன் ஏர்போர்ட்டோட எக்ஸிட் டெர்மினல் 3, அதுல இருந்து வெறும் சில மீட்டர்கள் தொலைவுல தான் இந்த ஹைப்பர்சானிக் பாலிஸ்டிக் மிசைல் அதோட இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் இது சத்தத்தோட வேகத்தை விட ரொம்ப வேகத்துல பயணிச்சதுனால அது விழுந்த இடத்துல ஒரு 6 மீட்டர் ஆழத்துக்கும் ஒரு 8 மீட்டர் அகலத்துக்கும் ஒரு பெரிய குழின்றது ஏற்படுத்தியிருக்கு. ஸோ சில மீட்டர்கள் தள்ளி விழுந்து அந்த ஏவுகணை ரன்வேல விழுந்திருந்தாலோ இல்லை அந்த டெர்மினல் மேலே, தேர்ட் டெர்மினல் மேலே விழுந்திருந்தாலோ இஸ்ரேலுக்கு இந்த இடத்துல ஹெவி கேஷுவாலிட்டின்றது ஏற்படுத்திருக்கும். ஸோ இதோட சீரியஸ்னஸ் என்னன்றது உங்களுக்கு இப்போ புரியும்னு நினைக்கிறேன். அன்னைக்கே சொல்லியிருந்தாங்க இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டரும் பிரசிடென்ட்டும் ஒரு எமர்ஜென்சி மீட்டிங். ஸோ அன்னைக்கே இதுக்கான ரிட்டாலியேஷன் கண்டிப்பாக இருக்குன்றதை இஸ்ரேல் சொல்லிட்டாங்க. நேற்று நைட்டு 20க்கும் அதிகமான இஸ்ரேலோட F-15 fighter jets இந்த ஒரு அட்டாக்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ இந்த இஸ்ரேலோட ஃபைட்டர் ஜெட்ஸ்ல இருந்து 48க்கும் அதிகமான குண்டுகள் இந்த ஹொடைடா போர்ட்டை நோக்கி போடப்பட்டிருக்கு. இந்த ஹொடைடா போர்ட்டை மட்டும் கிடையாது, பக்கத்துல ஜப்லின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல முக்கியமான ஒரு சிமெண்ட் ஃபேக்டரியும் இருக்கு. இது ஹவுதிஸ்க்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை ரெடி பண்றதுக்கு, குறிப்பா ஹவுதின்றவங்க இந்த டனல் வார்ஃபேர்ல பெருசா வந்து பேசப்படுறவங்க. அவங்களுக்கு தேவையான இடங்களை அண்டர் கிரவுண்ட்ல ரெடி பண்றது, அந்த மாதிரி நிறைய இடங்களை இந்த டனல் வார்ஃபேர்ல ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்கன்னு சொல்லலாம். அவங்களுக்கு தேவையான சுரங்கங்களை உருவாக்குறது எல்லாத்துக்குமே இந்த சிமெண்ட் ஃபேக்டரின்றது ஒரு முக்கியமான ஹப்பா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹவுதிஸ்க்கு வரக்கூடிய ஒட்டுமொத்த ரெவன்யூல 30% இந்த சிமெண்ட் ஃபேக்டரி, அதில் நடக்கக்கூடிய எக்ஸ்போர்ட், இதில் அதில் நடக்கக்கூடிய வியாபாரம்னு சொல்லிட்டு இதை மட்டுமே மையப்படுத்தி வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த ரெண்டு இடத்த அடிச்சது மட்டும் இல்லாமல் கூடவே அல் சலகனா அண்ட் அல் ஹவாக் இந்த ரெண்டு பகுதியும் ஹொடைடா போர்ட்டுக்கும் இந்த ஜப்லினுக்கும் பேரலாக நடுவில் இருக்கக்கூடிய பகுதிகள். இந்த 4 இடங்கள்ல இஸ்ரேல் அவங்களோட ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்க. இப்போ நான் ஒரு வீடியோ கிளிப் வந்து ப்ளே பண்ணுற முன்னாடி, இது ஒரு செயலர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதியிலிருந்து இந்த போர்ட் மேலே நடத்தப்பட்ட தாக்குதலை அவரோட ஃபோனில் எடுத்த ஒரு வீடியோ கிளிப், அதை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வாங்க. ஸோ இந்த கிளிப்பை நீங்கள் எல்லாம் இப்போ பார்த்து முடிச்சிருப்பீங்க. கரெக்டாக சொல்லணும்னா நேற்று நைட் டைமில் இந்த ஒரு ஏரியல் அட்டாக்கை இஸ்ரேல் ஹவுதிஸ்க்கு எதிராக தொடங்குறாங்க. சரி, ஓகே, இந்த அட்டாக் ஆனது நடந்து முடிஞ்சிருச்சு. 48 குண்டுகள்ல இருந்து 50 குண்டுகள் வரைக்கும் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஹவுதிஸ் கிட்ட டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது பெருசாக கிடையாது. அவங்க கிட்ட இருக்கிறதா நிறைய கிளைம் இருந்தாலும் இது வரைக்கும் இவங்க இந்த மிசைல்ஸை டிஃபெண்ட் பண்ண மாதிரி வெளியில ரெக்கார்டட் நோட்ஸ் எதுவுமே கிடையாது. அப்படின்னா எந்த அளவுக்கு பாதிப்பை அவங்களால ஏற்படுத்த முடிஞ்சிருக்கும்? ஏன்னா கடந்த ஜூலை மாதம் 20ஆம் தேதி 2024 ஜூலை மாசத்துல முதல் முறையாக ஹவுதிஸ்க்கு எதிரான ஒரு ஸ்ட்ரைக் இந்த இடத்துல இஸ்ரேல் பண்ணப்போ அவ்வளோதான், அந்த போர்ட் இதோட முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அந்த போர்ட்டை ஹவுதிஸால ரன் பண்ண முடியாதுன்னு இஸ்ரேல் ஒரு கிளைம் வச்சிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது. இது என்ன மே மாசமா, இன்னும் 2 மாசம் தான் ஒரு வருஷம் முடிஞ்சது. ஆனால் திரும்பவும் ஹவுதிஸால அந்த போர்ட்டை எப்படி ரன் பண்ண வைக்க முடியுது? அப்போ இஸ்ரேலோட தாக்குதல் இந்த அளவுக்கு எந்த இடத்துல இம்பாக்டை ஏற்படுத்துது?
எந்த அளவுக்கு இம்பாக்டை ஏற்படுத்துன்றது ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும். இப்போ இந்த ஹொடைடா போர்ட்ன்றது ஏமன்ல இருக்கக்கூடிய இரண்டாவது மிகப்பெரிய துறைமுகம். முதல்ல இருக்கக்கூடியது ஏடன்னு சொல்றது இந்த சைடு வெஸ்டர்ன் கோஸ்ட்ல இந்த கல்ஃப் ஆஃப் ஏடனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அது எஸ்டிசின்னு சொல்லக்கூடிய இந்த டிரான்சிஷன் கொலிஷன் கவர்மெண்ட்டோட அந்த ஃபோர்ஸஸோட கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கு. அவங்க ஒரு அலையா சொல்றாங்க, சில இடத்துல எதிரான சில பேச்சுகள் இருக்கு. ஸோ அவங்க கிட்ட ஒரு போர்ட், இந்த பக்கம் தலைநகர் சனாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த போர்ட் ஹவுதிஸோட கண்ட்ரோலில் இருக்கு. ஸோ ஏமனோட இரண்டாவது லார்ஜஸ்ட் போர்ட். இதோட ஒட்டுமொத்த பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தோன்னா 30,000 ஏக்கருக்கும் அதிகமாக சொல்லப்படுது. ஆனால் எக்ஸாக்டான பரப்பளவு எவ்வளோன்றது தெரியல. கடல் பரப்பளவுலாம் சேர்த்தனா லட்சக்கணக்கான கிலோமீட்டர்ல சொல்றாங்க. ஸோ இதோட ஒட்டுமொத்த பரப்பளவு எவ்வளோன்ற ஒரு கேள்விக்கு ஒரு 3000ல இருந்து 5000 கிலோமீட்டர் சதுர பரப்பளவு கொண்ட ஒரு போர்ட்டாக இது இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அஃபிஷியலான டேட்டா பேஸ் எதுவும் இல்லைனாலும் சில இடங்களை தேடி பார்க்குறப்போ கடல் பரப்பளவையும் சேர்த்து ஒரு 30,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனால் அந்த அளவுக்கு பெருசாக இல்லாமல் லேண்ட் காரிடார் மட்டும் நம்ம எடுத்து பார்த்தோன்னா ஒரு 3000ல இருந்து 5000 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு ஒரு பெரிய போர்ட்டுன்னு சொல்றாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சதர்ன் ஸ்டேட்ல இருக்கிறத விட ஒரு பெரிய போர்ட்டுன்னு இதை சொல்லலாம். இப்போ இந்த போர்ட்டில் நிறைய ஃபெசிலிட்டியானது இருக்கும். அவங்களுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஃபியூல் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியானது இருக்கும். அவங்களுக்கு நான் அண்டர் கிரவுண்ட் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி தனியாக இருக்கும். அந்த கிரேன்ஸ் ஆப்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு போர்ட்டில் ஏகப்பட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும். இதில் ஒவ்வொரு முறையும் இஸ்ரேல் ஒவ்வொன்றும் அடிக்கிறாங்க. இஸ்ரேல் இந்த மாதிரி ஒவ்வொரு முறை அடிச்சதுக்கப்புறம் வரக்கூடிய கிளைம்ஸ் என்னவா இருக்குன்னா, இந்த போர்ட் வந்து கம்ப்ளீட்டாக ஃபங்க்ஷன் ஆகுறதுல இருந்து வெளியே போயிடுச்சு, இது வந்து அவுட் ஆஃப் ரன்னிங் கண்டிஷனுக்கு போயிடுச்சுன்றது அவங்களோட ஒரு கிளைமாக இருக்கும். ஆனால் அந்த இடத்துல ரியாலிட்டியில் அவங்களால பாதிப்புகளை ஏற்படுத்த வைக்க முடியுதே தவிர கம்ப்ளீட்டாக அந்த போர்ட்டை அவங்களால அழிக்க முடியாது. இதை கம்ப்ளீட்டாக அவங்களால அழிக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு முக்கிய காரணம் இஸ்ரேல் கிட்ட அதுக்கான ஆர்சனல் இருக்கு. ஆனால் ஏமனுக்கு ஹியூமானிட்டேரியன் எய்டுன்னு ஒன்று வரும்ல, உலக நாடுகளால் கொடுக்கப்படக்கூடிய மனிதாபிமான உதவிகள், அதுல 85% இந்த ஒரு போர்ட் வழியாக தான் டிரான்சிட் ஆகுது. வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய உதவிகள், மருத்துவ உதவிகள், இன்னும் தேவையான எசென்ஷியல் ப்ராடக்ட்ஸ், இந்த உணவுப் பொருட்களுக்கான உதவிகள், இது எல்லாமே இந்த ஒரு ஹொடைடா போர்ட் மூலயமா தான் போகுது. ஸோ இந்த ஒரு போர்ட்டை கம்ப்ளீட்டாக அழிக்கணும்னு இஸ்ரேல் முடிவு பண்ணால் அதுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் அடிச்சது எல்லாமே அவங்களோட ஃபியூல் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி அடிப்பாங்க, அவங்களோட அந்த அம்யூனிஷன் பேங்க்ஸை அடிப்பாங்க, அந்த இடத்துல அண்டர் கிரவுண்ட் சைட்டில் வச்சிருக்காங்களோ. ஆனால் இது வரைக்கும் அந்த கிரேன்ஸ் மேலேயும் இந்த ஹேங்கர் சொல்லுவாங்கல்ல, கப்பல்களை நிறுத்தக்கூடிய இடங்கள், அது மேலேயும் இஸ்ரேல் எந்த ஒரு மேஜர் அட்டாக்கையும் பண்ணதில்லை. ஸோ இந்த இடத்துல முழுமையாக அந்த போர்ட் அடிக்காம எந்த இடத்துல அடிச்சா ஹவுதிஸ்க்கு வலிக்குமோ அந்த இடத்த மட்டும் பின் பாயிண்ட் பண்ணி இஸ்ரேல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது ஹவுதிஸ்க்கு எப்படி ஒரு அட்வான்டேஜாக மாறுதுன்னா, ஒரு ஏரியல் ஸ்ட்ரைக் நடந்து முடிஞ்ச அடுத்த 2ல இருந்து 3 மாசத்துக்குள்ள திரும்பவும் அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே ஆயில் டெர்மினல் அடிச்சு இதுக்கப்புறம் ஹவுதிஸ் வந்து இதை ரிப்பேரே பண்ண முடியாது, ஒட்டுமொத்தமாக இது அவுட் ஆஃப் சர்வீஸ் கண்டிஷனுக்கு போயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் வெறும் 80 நாளில் திரும்பவும் அந்த ஆயில் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியை ரீபில்ட் பண்ணி அவங்களோட சர்வீஸ்க்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு கிரைட்டீரியா இல்லை இந்த ஒரு கண்டிஷன்ன்றது ஹவுதிஸ்க்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக மாறி இருக்கு. ஸோ இப்போவும் திரும்ப எதை அடிச்சிருக்காங்கன்னா, அங்கிருந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த ஜெனரேட்டர் ஜோனையும் இவங்களோட ஃபியூல் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியும் தான் திரும்பவும் இந்த இடத்துல அடிச்சிருக்காங்க. ஸோ இதோட இம்பாக்ட்ன்றது கண்டிப்பாக பெருசாக ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அந்த எக்ஸ்ப்ளோஷன்லாம் பார்க்குறப்போ ஒரு 2-3 மாசத்துக்கு கண்டிப்பாக அவுட் ஆஃப் சர்வீஸ்ல இருக்க மாதிரி ஒரு நிலைமை தான் ஏற்படும். ஆனால் திரும்ப இந்த இடத்துல ஹவுதிஸ் என்ன பண்ண போறாங்கன்றது ஒரு கேள்வி. ஒரு 21 நபர்கள் வரைக்கும் அதில் காயமடைஞ்சதா சொல்லியிருக்கிறது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுக்கு எதிராக புதுவிதமான ஒரு ரிட்டாலியேஷனை நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் அடித்தது எல்லாமே கப்பல்களை மட்டும்தான். இஸ்ரேலோட அந்த வான் பாதுகாப்பு தளங்கள் மேலேயும் இல்லை இஸ்ரேலோட வானூர்தி நிலையங்கள் மேலேயும் நாங்கள் எந்த ஒரு மேஜர் அட்டாக்கையும் பண்ணதில்லை. ஆனால் இன்னைக்கு இஸ்ரேல் செஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தினால இது எல்லா கிரைட்டீரியாவும் இல்லை எல்லா ரெட் லைன்ஸையும் அவங்க கிராஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வரப்போகிற நாட்களில் நாங்கள் இஸ்ரேல் அடிக்கிறத உலகமே பயத்தோட பார்க்கும். இஸ்ரேல் காசாக்குள்ளே பண்ண போகிற அத்தனை விஷயங்களுக்கும் இது ஒரு பிளாக்கேடாக அமையும்னு அவங்களோட ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. ஸோ வரப்போகிற நாட்களில் திரும்பவும் ஹவுதிஸோட மிசைல்ஸ் இந்த பென் குரியன் ஏர்போர்ட்டை அட்டாக் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த எஸ்கலேஷன்ஸ் எல்லாமே அதிகமாகிறது காசாவோட பிரச்சனையோட ஒத்து போகும். ஏன்னா காசாவை பற்றி பெருசாக நம்ம நடுவில் வந்து சுத்தமாக பார்க்கல. இப்போ காசா வெர்ஷன் 2.1 சொல்கிற மாதிரி ஒட்டுமொத்த காசாவையும் இஸ்ரேல் டேக் ஓவர் பண்ணி அவங்களோட நிலப்பரப்போட இணைக்கிறதுக்கான அந்த ஒரு திட்டத்தில் இருக்காங்க. இப்போ வந்து வரப்போகிற நாட்களில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மிடில் ஈஸ்ட்டுக்கு ஒரு டூர் வர போகிறாங்க. அந்த டைமில் இதுக்கான அப்ரூவல்ன்றது வாங்கப்பட்டு என்டையர் காசாவும் இஸ்ரேலோட சேர்க்கப்படுறதுக்கான அந்த சான்சஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த இடத்துல காசாவை ஒட்டுமொத்தமாக டேக் ஓவர் பண்ணுறதுன்றது வெறும் ஒரு நிலத்தை மட்டுமே பிடிக்கிறதா மாறாது. அந்த இடத்துல லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. ஏற்கனவே வந்து பாதிக்கப்பட்டு காசாவில் வந்து இப்போ அந்த குப்பை கூலத்தை தவிர இடுபாடுகளை தவிர வேறு எதுவுமே இல்லைன்ற ஒரு நிலைமை இருந்துட்டு இருக்கு. இந்த பகுதியை அவங்க எடுக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு பெரிய லாபம்ன்றது கிடைக்கும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களோட நிலைமை என்னன்றது இப்போ வரைக்கும் தெரியல. அவங்கள என்ன பண்ண போகிறாங்க, இல்லை எந்த நாட்டுக்கு அவங்கள அகதிகளாக அனுப்ப போகிறாங்கன்னு. இந்த இடத்துல அகதிகளாக அனுப்ப போகிறாங்கன்றதே வந்து எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இந்த டைம்லையும் இந்த அரப் லீகெல்லாம் வெயிட் பண்ணி இதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா எந்த கமெண்ட்ஸும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஹவுதிஸ் விசஸ் இஸ்ரேல் இந்த போராட்டம்ன்றது அடுத்த கட்டமாக காசா 2.0 போயிட்டு முடிய போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பிரச்சனையை தடுக்கணும்னா அதுக்கான பாசிபிள் சொல்யூஷன் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.